Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேங்க்கில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு notification தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் இருந்து அஃபிஷியலாக notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் அசோசியேட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் சேல்ஸ் அப்படின்ட்டு. ஓகேவா? இது வந்து கவர்மெண்ட்டு தான். ஓகேவா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேகன்சிஸ்ன்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக்லாக் வேகன்சி எல்லாம் சேர்த்து தான் டோட்டலாக வந்து ஒரு ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிசி, எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். சரியா? அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல்னால் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? ஸ்டேட் ஸ்டேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாடுதுமே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? தமிழ்நாடுது எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க என்ன ஏதுன்ட்டு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து லோக்கல் லாங்குவேஜ். ஓகேவா? தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தமிழ்லையும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முந்நூற்றி எண்பது வேக்கண்ட்டுகள் வந்து இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் போஸ்டிங் மட்டும். பட் நீங்கள் போட்டி போடுறது பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது வேக்கன்சிக்குமே வந்து எழுதுவீங்க. சரிங்களா? அதனால் வந்து எல்லாருமே தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் மினிமம் இருபது ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஓபிசி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள்லேயே கம்யூனிட்டி வைஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். எசென்ஷியல் முக்கியமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். எனி டிகிரி, ஓகேவா? எனி டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் final year student, final semester இருக்கீங்க அப்படின்னாலுமே அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜராக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு வந்து இருக்கும். சரிங்களா? அதில் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வந்து வைக்கிறாங்க. மூணு செக்ஷன் மொத்தம். ஓகேவா? English language, numerical ability, reasoning ability வந்து இருக்கும். நூறு கொஸ்டினுக்கு நூறு மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாமினேஷனுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் நூற்றி தொண்ணூறு கொஸ்டின் இரநூறு மார்க்குக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வந்து எக்ஸாமு. அதற்கான டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் ஆகும் அப்படின்றது. ஓகேவா? இதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். மீடியம் ஆஃப் எக்ஸாம் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் இங்கிலீ இங்கிலீஷு, ஹிந்தி, தமிழ் மூணுத்துலேயுமே வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? அதுக்கப்புறம் முக்கியமானது application fees. S C, S T, P W D அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. தாராளமாக நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸுன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். எஸ்பிஐ வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ கேரியர்ஸ் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டுது வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எங்கெங்கெல்லாம் நடக்குமோ அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக வந்து எழுதிக்கலாம். எஸ்பிஐயிலிருந்தால் இந்த அஃபிஷியல் notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் சூட்டபுளாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.